வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் டிசம்பர் மாத மேஷராசி பலன் பாகம் இரண்டு. இந்த கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை உள்ள டிசம்பர் மாதம் மேஷராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் பாகம் இரண்டில் பார்ப்போம். இந்த டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை அன்று தமிழ் மாதமான மார்கழி மாதம் பிறக்கிறது. மேஷராசி பலன் பாகம் இரண்டு. இப்பதிவில் மேஷராசியின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள், குடும்பம், நண்பர்கள், ஆரோக்கியம் மற்றும் பரிகார ஆலோசனை கணிப்புகளை இப்பதிவில் நாம் பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. மேஷராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் என்ற முறையில் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் மாதாந்திர ஜாதகத்தில் பார்க்கும்பொழுது மேஷராசியை பொறுத்து குரு பகவான் வியாழன் தற்சமயம் இரண்டாவது வீட்டில் இருப்பதால் மேஷராசி மக்களின் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் அதிக பலன்களை எதிர்பார்க்க முடியாது என்பதை கிரக நிலைகள் குறிக்கிறது. காரணம், அவர் இரண்டாம் வீட்டில் இருந்தாலும் பிற்போக்கு நிலையில் செயல்படுவதில் இருக்கிறார். இதன் காரணமாக நீங்கள் காதலிக்கிறீர்கள் என்றால் உங்களின் காதலில் உள்ள அன்பானவருடன் சில நேரங்களில் அன்பான உறவை காப்பாற்ற முடியாமல் போகவும் கூடும். மேஷராசி மக்கள் தங்களின் காதலில் முக்கிய அத்தியாவசிய வெற்றியை சில நேரங்களில் பெற முடியாமலும் போகலாம். மேலும் உறவுக்கான கிரகமாக இருக்கும் செவ்வாய் தற்சமயத்தில் அவரும் பிற்போக்கு இயக்கத்தில் ஆக்கிரமித்திருப்பதால் இந்த மாதத்தில் மேஷராசி மக்களின் திருமண வாழ்க்கை உற்சாகமாக இருக்காது. காதலிலும் அந்த அளவுக்கு சோபிக்க முடியாது. உங்களின் காதலில் உள்ள வசீகரம் இந்த நேரத்தில் காணாமல் போகவும் வாய்ப்புகள் இருக்கிறது. மேஷராசி மக்களாகிய நீங்கள் காதலிப்பவராகவும் காதலிப்பவராகவும் ஏற்கனவே திருமணமானவராகவும் இருந்தால் தங்களின் திருமண வாழ்வில் மகிழ்ச்சியை காண தங்களிடம் உண்மையும் நேர்மையும் அன்பும் மேலோங்கி இருக்க வேண்டும். அதை புரிந்து செயல்படுங்கள். மேலும் நீங்கள் திருமணம் செய்து கொள்ள இந்த நேரத்தில் விரும்பினால் அதை காதலிக்கும் அன்பரை இந்த மாதத்தில் நீங்கள் திருமணம் செய்து கொள்வதற்கு உண்டான சூழல் இல்லை என்று புரிந்து செயல்படுங்கள். மேஷராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் என்று பார்க்கும்போது மேஷராசியின் பன்னெண்டாவது வீட்டில் ராகு பகவான் இருப்பதால் குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் குழப்பமாக இருக்கும் என்பதை குறிக்கிறது. இந்த மாதம் இந்த மாதம் மேஷராசி தம்பதிகளின் ஈகோ தொடர்பான சில பல்வேறு பிரச்சனைகளுக்கிடையில் கருத்து மோதல்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இதன் காரணமாக மேஷராசி மக்களின் குடும்ப வாழ்வில் கடுமையான உறவில் ஒரு பின்னடைவை சந்திப்பீர்கள் மற்றும் தங்களின் குடும்பத்தில் அதிக வாக்குவாதங்களையும் உங்களுடைய செயல்பாடுகள் மூலம் ஏற்படுத்தக்கூடும். உங்களுக்கு நெருக்கமான மற்றும் அன்பானவர்களுடனான உறவில் பலவிதமான கருத்து விகாரங்கள் உருவாகி உங்களை அலைக்கழிக்கும். உங்கள் குடும்பத்தில் மேலும் சில பிரச்சனைகள், சொத்து தகராறுகள் மற்றும் குடும்பத்தில் குழப்பங்கள் போன்ற வடிவங்களில் வரக்கூடிய சூழலும் இருக்கிறது. இதன் காரணமாக மேஷராசி மக்களின் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் குடும்ப உறுப்பினரின் நல்லிணக்கத்தையும் உருவாக்குவதும் அதை மேம்படுத்தும் உங்களுடைய கடமையாக கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். மேஷராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் குடும்ப உறுப்பினரிடையே தேவையற்ற வாக்குவாதங்கள் மற்றும் குழப்பங்கள் உருவாகி குடும்பத்தில் உள்ள நல்ல சூழ்நிலையை கெடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. குடும்பத்தில் தேவையற்ற உரு உருவாகும் உணர்ச்சிகரமான சந்திப்புகளால் எழும் சில முக்கியமான பிரச்சனைகள் தோன்றி உங்களை மனதில் கவலை கொள்ளச் செய்யும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய இந்த வாக்குவாதங்களில் துன்பத்தால் ஏற்படும் தொந்தரவும் மகிழ்ச்சி மறையும் சூழலும் இருக்கிறது. எனினும் குரு பகவான் வியாழன் இரண்டாம் வீட்டில் இருப்பதும் அவரின் அம்ச முறையை ஐந்து மற்றும் ஏழாம் மற்றும் ஒன்பதாம் வீடுகள் இருப்பதும் குடும்ப வட்டாரத்தில் ஓரளவுக்கு அமைதியையும் நல்லிணக்கத்தையும் உருவாக்கும் என்று நம்பலாம். மேஷராசி மக்களின் ஆரோக்கியம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த மாத ஜாதகத்தின்படி மேஷராசி மக்களின் ஆற்றல் கிரகமாக இருக்கும் செவ்வாய் ஆறாம் வீட்டின் அதிபதியான செவ்வாயும் பிற்போக்கான இயக்கத்தில் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்கள் பணியில் மனதில் தங்களுக்கு தங்களின் ஆரோக்கியம் ஒரு முக்கிய குறிக்கோளாக காரணியாக செயல்பாட்டில் இருக்காது என்பதை குறிக்கிறது. ஆறாம் வீடு உங்களுக்கு ஆரோக்கியம் மற்றும் நலம் சார்ந்தவற்றில் செயல்பாடுகள் இருக்கிறது. இந்த மாதத்தில் செவ்வாய் நான்காம் வீட்டில் அமர்கிறார். அதுவும் பிற்போக்கு நிலையில் அவர் ஆக்கிரமித்து செயல்படுகிறார். கேது மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் ராகு இந்த சாதகமற்ற நிலை காரணமாக நீங்கள் உங்களின் ஆரோக்கியத்தை நல்ல ஆற்றலையும் உற்சாகத்தையும் சில நேரங்களில் பராமரிக்க முடியாமல் போவதற்கு உண்டான சூழலும் இருக்கிறது.
இதற்கு முக்கிய காரணமாக இருப்பது தாங்கள் தங்களின் தேகத்தின் மீதும் ஆரோக்கியத்தின் மீதும் அலட்சியம் முதல் காரணமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து சற்று அக்கறையுடன் செயல்பட வேண்டும். இதனால் இந்த மாதத்தில் மேஷராசி மக்களுக்கு செரிமான பிரச்சனை மற்றும் தொண்டை தொடர்பான நோய் தொற்றுகள் போன்றவை ஏற்படுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது என்பதை உணர்ந்து சற்று கவனமாக ஆரோக்கியத்தை பாதுகாப்புடன் காப்பாற்றி வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேஷராசி மக்களுக்கு பரிகார ஆலோசனை என்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் குரு பகவான் விழா இரண்டாம் வீட்டில் அமர்வதாலும் மேஷராசி மக்கள் நல்ல பலனை பெறுவார்கள். இந்த மாதத்தில் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் சிறந்த முடிவுகள் உங்களின் வசம் வந்து சேரும் என்பதில் ஐயம் ஒன்றும் இல்லை. மேஷராசிக்கு ராகு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டிலும் கேது பகவான் ஆறாம் வீட்டிலும் இருப்பதால் உங்களுக்கு அதிக பலன்கள் கிடைக்கும் சூழல் இருக்கிறது. பன்னிரெண்டாம் வீட்டில் ராகு இடம்பெற்று அமர்ந்துள்ளதால் ராகு அமர்ந்திருக்கும் ராசி அதிபதி குரு பகவான் என்பதாலும் இந்த ஆண்டில் சில நேரங்களில் எதிர்பாராத பண ஆதாயங்களை அவர்கள் உங்களுக்கு வழங்குவார்கள். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துக்கு பிறகு அவர்கள் சாதகமான நிலையில் இருக்கிறார்கள். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன் குரு பகவான் வியாழன் முதல் வீட்டில் இடம்பெற்று இருந்தார். மேஷராசிக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டின் அதிபதியான அவர் தற்சமயம் தங்களின் இரண்டாம் வீட்டில் இருப்பதன் காரணமாக தாங்கள் சுகாதார பாதுகாப்புடன் மேஷராசி மக்கள் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. மறுபுறம் நீங்கள் ஆன்மீக நோக்கங்களில் ஆர்வத்தை பெற்று அதன் மூலம் உங்களின் வாழ்வில் முன்னேற்றத்தை நீங்கள் அடையலாம். தங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் ராகு இந்த மாதத்தில் உங்களை உங்களின் ஊகங்கள் மற்றும் பிற எதிர்பாராத வழிகளில் சம்பாதிக்க அனுகூலமாக உங்களுடன் துணையாக இருப்பார். மேலும் இந்த மாதத்தில் நீங்கள் அதிக செலவுகளை சந்திக்க நேரிடும். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் நகர்வுகளில் மிகவும் துல்லியமாகவும் எச்சரிக்கையாகவும் கணக்கிட்டு செயல்பட வேண்டும் மற்றும் உங்கள் ஆதாயங்களுக்கும் செலவுகளுக்கும் இடையில் ஒரு சமநிலையை பராமரிக்க வேண்டும். இல்லையெனில் மேஷராசி மக்கள் பொருளாதார நிதி சார்ந்த பணப்பற்றாக்குறை நெருக்கடி நெருக்கடிகளை சந்திக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மாதத்தில் மேஷராசி மக்களுக்கு குரு பகவான் வியாழன் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் அவர் ஆறு, எட்டு மற்றும் பத்தாம் வீட்டிற்கு மேல் குரு பகவானின் அம்ச பார்வை உங்களுக்கு சாதகமான தொழில் சார்ந்த நடவடிக்கைகளில் செயல்படுத்துவார். மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் முருகனையும் அனுமனையும் வணங்கி அவர்களது நாமங்களை உச்சரிங்கள். சனிக்கிழமைகளில் நவகிரகத்தை பதினேழு முறை சுற்றி வருவது உங்களுக்கு நலமாக இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்ராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை மனமோந்து வணங்குவோம். வணக்கம், நன்றி.